ம் நேருக்கு நேராக பேசு. எதுவாக இருந்தாலும் உன் ஆட்டா காரிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிற என்ன பட்டி எனக்கு நாடி எட்டு போய் கிடக்குறேன்னா நானும் மாதத்துக்கு முப்பது நாள் உனக்கு வந்து உன் அக்கா தங்கச்சிவோ உன் அண்ணன் தம்பி வந்து பார்க்குறானுவோ ரொம்ப வாங்கனத்தில் இருக்கிற என்னமோ என்ன கேள்வி கேட்குறாய்வா இங்கே பாருட்டி முப்பது பவுன் கொண்டு வந்தாலும் கொண்டு விட்டா ஒரே வழியாக ஆடாத பட்டுக்கா. ம் என் மவெல்லாம் எத்தனை பவுன் போட்டு கட்டி விட்டேன்னு தெரியுமா? ஒன்றும் இல்லாத வெறும் சிரிக்கும் அவளை. ம் உன்னை தென்னைக்கு தாலி கட்டி கூட்டுக்கிட்டு வந்தானே என் மாமங்காரம் அன்னைக்கே போச்சுட்டு என் வீட்டில் உள்ள லட்சுமி கடாட்சம் எல்லாம். ம் டெய்லியும் பத்து மணிக்கு எந்திரிக்கிற, பத்து மணிக்கு எந்திரிச்சு அந்த நாலு சாணியை பொறுக்கி விட்டு ம் என்னென்ன கடை பேசுகிற தெரியுமா நீனு? ம் பண்ணுறது பண்ணுறது விட்டு என்னைய போய் நாதி எட்டோ ம் போக்கடை இல்லாதவ போனால் சோறு போட வக்கு இல்லாத சொந்தக்காரங்கன்னு என் சொந்தக்காரன் பந்தக்காரன் என் ஃபேமிலியவே இழுத்து பேசிட்டு உனக்கு எம்மா என் தனாவட்டு இருக்கும். எட்டி இப்போவே போட்டி இன்னும் மறு முடக்கொண்டு என் வீட்டு வாசலில் காலை வச்ச ம் புருஷன் புல்லன்னு வந்தான்னு வச்சுக்க அவனை வெட்டி துண்டு துண்டா போட்டுறான். இப்போவே ஓடுவான் ஆட்டா வீட்டுக்கு. என்னத்துக்கு நான் போகணும்? என் புருஷனை நான் தானே கட்டியிருக்கிறேன், நான் தான் இங்கே வாழணும், நான் ரெண்டு புள்ள உரிமையாக பெற்று வச்சிருக்கேன். நீ என்ன பே போகணும்னு சொல்கிற என்னைய இனிமேல் உனக்கு வந்து எந்த ஒரு மரியாதையும் கிடையாது பத்துக்கா. என்னம்மா என்னை எத்தனை வருஷமா சித்திரவதை பண்ணீங்க தெரியுமா? என் மவனும் இதை பிறந்து அவனுக்கு அஞ்சாறு வயசு ஆகுது. இத்தனை வருஷமா என்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் நெஞ்சம் கொடுமையாக படுத்துனீங்க. இனிமேல் எதுவும் பேசுவீங்களா பேச்சு? ம் என்னம்மா போகணுமாம்ல ஆத்தா வீட்டுக்கு? ஏன் எதுக்கு போகணும்? நான் என்னமோ சும்மாவா வந்துவிட்டேன்? அத்தனை பணம் அத்தனை நகை அத்தனை பொருள் பண்டம்னு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் இந்த வீட்டுக்கு வாழ்றதுக்கு. ஒன்றும் வா மவளாட்டம் நான் ஒன்றும் ஒன்றும் ம் ஓடுகாலி மாரி ஒரு ரூபா கடை எடுத்துக்கிட்டு வராமல் வரல. வழியை விடுங்க, சும்மா வாசல் நின்றுக்கிட்டு வியாக்கியானம் என்கிட்ட பேசிட்டு இருக்காதீங்க. என்னடி சொன்ன? ம் திரும்ப சொல்லுடி சிரிக்கும் அவளை. ம் உன்னை நான் தாலி கட்டி கூட்டிட்டு வந்ததுக்கு நல்ல பாடுபட்டுறியங்களா? ம் இப்படி வீட்டை விட்டு கிளம்புரு. இந்த முப்பது பவுனோட போய் தொலை. இனிமேல் என் வீட்டு பக்கம் ஏறணும்னு வச்சுக்க உன் காலை வெட்டி அடுப்பில் போட்டுறோம் பட்டுக்க. ம் என்னம்மா ஏன் அவளை ஓடுகாலின்றிய? ஓடுகாலி ஏட்டியா? ஓடுகாலி சிரிக்கும் அவளை. ஓடுகாலினா என்ன அர்த்தமும் தெரியுமாட்டி? தெரிஞ்சுக்கிட்டு பேசிட்டி கிறுக்கு மாடை. ம் கிளம்பு முதல்ல நீ கிளம்பு. இன்னைக்கு என் மாவன் வந்தால் என்ன பதில் வேணா நான் சொல்லிக்கிறேன். இப்போவே கிளம்பு. சரியான பொம்பளையாக இருந்தால் கிளம்புட்டி. இங்கே பாருங்க, ம் யாரை வந்து வீட்டுக்குள்ளே நுழைய வேணான்றீங்க? ம் உங்களுக்கு எவ்வளோ தைரியம் தான் என்ன சொல்லுவீங்க? என்னைக்கு தாலி கட்டிட்டு வந்தோம் உங்கள் மவனை அன்னைக்கு இந்த வீடு எனக்கு சொந்தம். ம் அதை ஃபஸ்ட்டு மனசில் புரிஞ்சு வச்சுக்கோங்க. என்னம்மா நான் போகணுமாம்ல? நீங்கள் வேணா எங்கேயாவது போங்க, சொந்த பந்தம் இல்லைன்னா அனாதை ஆசிரமத்துக்கு போங்க. என்னம்மா நான் போகணுமாமா? போவோம். ம் ஒழுங்காக போய் விடுங்க சொல்லிவிட்டேன். வழியை விடுங்க முதல்ல நீங்கள். ம் உங்களுக்கெல்லாம் சோறு போடுறது ஒரு கேடு எனக்கு. ஐயோ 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 யாராவது இருக்கிறாங்களா? இந்த உயர்வுல யாரும் வரமாட்டாளுவோ? இவன் வாய்க்கு பயந்துக்கிட்டு ஐயோ என்ன கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் சேர்க்க சொல்கிறாளா? ஐயோ ஐயோ என் ஒரு பவனை செல்லமா பெற்று அவனும் செல்லமா வளர்த்து இந்த செருக்கி கையில் கொடுத்து சீரழிகிறானே. என் அவன் சீரழிட்டு இல்லாமல் நான் சீரழிகிறடா. அட கடவுளே, எட்டிய என் கிறுக்கு சக்காலட்டி நேராக போய் வா ஆட்டா எடுத்துக்கிட்டு போய் அனாதை ஆசிரமத்தில் சேருட்டி. ஒன்றுக்கு மூணு பேர் இருக்கிறாங்க, ஒரு மூணு பேர். உன் ஆத்தா பெரிய ஆத்தா உன் அப்பா எல்லாரும் கொண்டு போய் நீனு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துட்டு வந்து என்ன சேட்டுட்டி. ம் என்னம்மா என்ன சேர்க்க போறாளாமா இவ? ஆத்தா அப்பா மட்டும் நல்லா வசட்டி நம்மளாம் ஒன்று கீழே கீழே கேடு கட்டு கிடக்குறோமா? எனக்கு நாதி இல்லை நாதி இல்லைன்னு சொல்லி சொல்லி என்னை சிரிக்க சிரிக்க வச்சுட்டாரே இந்த ஊருக்குள்ள.
அம்மா அம்மா என்னம்மா அழுதுகிட்டு இருக்கிற? ஐயய்யா என்னம்மா இங்கே நடக்குது? ஐயோ கும்பலா எல்லாம் வந்து வாசல் நின்றுக்கிட்டு அவங்க உங்க வீட்டில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்களே. ஏம்மா என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அண்ணி என்ன நடக்குது இங்க? எங்க அம்மா என்ன இப்படி அழுகுறாங்களே? ஐயோ ஐயோ அம்மா இப்படி அது வண்டியாம்மா நீனு வண்டியா வண்டியா கேளுடி கேளுடி முதல்ல இவ்வளோ என்னன்னு கேளுட்டி என்ன கொண்டு போய் ஆசிரமத்தில் சேர்க்க போறாளாம். ஐயோ நேரம் பார்த்து இன்னைக்கு தான் ஏதோ இந்த பொம்பளை கேள்வி கேட்டான். அதுக்குள்ள அவன் மவ எப்படி தான் கதை தெரிஞ்சு வந்துட்டாளா என்ன யதார்த்தமாக வந்தாளா தெரியலையே. இன்னைக்கு நான் மாட்டின வசம்மா, இன்னைக்கு நான் இந்த வீட்டை விட்டு போக போகிறேன் தெரியாமல் வர சொல்லிவிட்டனே ஆனால் ஆசிரமணும்னு. ஐயோ இன்னைக்கு இவ வர பத்து வீட்டுக்கு இருபது வீடா கொளுத்துவாள, இவ வர வந்து விட்டாளே, இன்னைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியலையே. என்னது உனக்கு போக்க இடம் இல்லையா? ஏமா உன் கூட எத்தனை பேர் பிறந்தாங்க, எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க பிள்ளைவ அத்தனை பேர் இருக்கிறாங்க, நாங்கள் இத்தனை பேர் இருக்கிறோம். என்னம்மா உன்னை பார்த்து அன்னிக்காரங்க இப்படி கேட்டுவிட்டாங்களா? ஐயோ கடவுளே, நான் இல்லாத அப்பா இப்படிதான் எங்கள் அம்மாவை போட்டு கொடுமைப்படுத்துறாளா இவ. ஏன்பா இந்த ஊருக்காரங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு நிற்கிறீங்களே, எங்கள் அம்மாவை போட்டு ஒரு பொம்பளைக்காரி இப்படி போட்டு கேள்வி கேட்டு ஆட்டி ஆட்டி நடிக்கிறா, எல்லாம் நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறாங்களே. நான் என்னத்தை சொல்லுவேன்னு தெரியலையே. நான் வந்ததுக்கு எங்கள் அம்மா உயிர் பொழைச்சது, இல்லை நான் கொண்டு போய் அனாதாசிரமத்தில் எல்லாம் சேர்த்துருப்பாருனா. ஐயையோ அம்மா எல்லாம் நான் ஒன்று சொல்லணும் பார்த்துக்க. அன்னைக்கே இவ போட்டாளா காட்டி, இவ சுத்தமாக பொம்பளை இல்லை, குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டா, இவ மூஞ்ச பார்த்தா சிரிக்கவே இல்லை, சுதும்பு மாதிரி இருக்கிறாளே, வானாமா இந்த பொண்ணு வீட்டுக்கு, நான் இருக்கிறது ஒருத்தி, எங்கள் அண்ணன் இருக்கிறது ஒருத்தன், இவனை போய் ஏமா நியாயமா அப்படி கெடுத்து வீணாக்குறியேன்னு சொன்னனே, தலைப்பாடா சொன்னனே. ஐயோ கடவுளே, நான் இப்போ என்னத்தை சொல்கிறதுன்னு தெரியலையே. அட கடவுளை கடவுளை. ஏட்டியா ஏன் அம்ஷா, ம் என்னடி உன் ஆட்டக்காரியம்மா அழ அழுகுறாளா? ம் என்னடி ஏட்டி ஏன்டி அழுகுறாளா? ம் என்ன நடக்குதுங்க? அவன் என்னமோ நகையை வச்சுக்கிட்டு நிற்கிறா, இவன் என்னமோ ஒப்பாரி வைக்கிறா. ம் என்ன நண்டி நடக்குது? நானும் அந்த மூணாவது வீட்டுல இருந்து பாட்டுக்கிட்டு தான் வரேன். ம் என்ன நடந்துச்சுடி? ஏட்டி அழாட்டி விலாயி அழாட்டி சொல்கிற நல்ல கேளுட்டி. ஏக்கா இந்த கதையை கேட்டியாக்கா? கேளு நல்லா கேளு. அவளை நல்லவா எடுத்து அவனுக்கு கட்டிக்க வீட்டுக்குள்ளே வந்தா போனா எல்லாரையும் அனுசரிப்பாளன்னு சொன்னியே, என்ன பண்ணான்னு கேளு போ. ம் என் கூட பிறந்து பக்கத்து தெருவில் இருக்கிற எனக்கு போக்கடல்லன்னு சொல்கிறாளே, எனக்கு நாடியோ இல்லையாம்மா? நாடி ம் நாடி இல்லாத நான் பிறந்தனோ, என்ன கொண்டு போய் நாடி இல்லாதால அனாத ஆசிரமத்தில் சேர்க்குறன்றால, அதை கேளுங்களா கேளுங்களா. பெரியம்மா நீங்களா இருக்கும்போதே எங்களுக்கு இந்த நிலைமை, இன்னும் சொந்த பந்தம் யாரும் வராமல் போனாமல் இருந்தாக்கா எங்களுக்கு எம்மா பெரிய பேச்சை கொடுக்குற மாதிரி வீட்டுக்கு வாழ வந்தவன். இப்போ வேணா என்ன பண்ணுறேன்னு பாருங்க. இப்போவே வா ஆத்தா அப்ப அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் போன போட்டு நான் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். ஏட்டி அவசரப்படாத, இரு இரு. ம் உனக்கு எம்மா தைரியம் தான் என் தங்காச்சியை போட்டு உம்மா கழிக்கப்ப எனக்கு எந்த கடையும் தெரியாதான் வந்து கேட்குறேன் முதல்லன்னு நினச்சியாட்டி.
ஏ சக்காலத்தி மாவ சக்காலத்தி, ம் உனக்கெல்லாம் என்னடி வேண்டி கிடக்கு? ம் வண்டமா தாலி கட்டிக்கிட்டு வந்தமா, சோட்டை பொங்கி போட்டோமா, மாமியாருக்கும் மரு மாமனாருக்கும் சேவகம் செஞ்சோமா, புள்ளைய பத்தமா, புள்ளைய பாட்டமானு இல்லாத ம் என்னம்மா ஆம்பளை கணக்கில் தலைகளால நிற்கிற நீனு? என்னம்மா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துட்டாலும் உனக்கு ரெண்டு கொம்பு மடிச்சுக்கிட்டாட்டி கொம்பு. ம் ஏன் தங்கச்சா பாட்டு போக்கடலன்னு சொல்றியாட்டி உனக்கு எம்மா திமிரு இருக்கும். ம் இப்போவே உன் ஆட்டை அப்பனுக்கு போன போட்டு எல்லாரையும் வர வச்சு என் மவன்காரன் வேலைக்கு போயிருக்கிறான்ல அவனும் வரட்டும், எல்லா ஊருக்காரங்களை கூட்டி உனக்கு இன்னைக்கு ரட்டு வெட்டுட்டு ரட்டு வெட்டுட்டான். எம்மா திமிரு இருந்தா என் மாம் என் தங்காச்சியை ம் அனாத ஆசிரமத்தில் சேர்க்க போகிறாளாம்மா? அனாத ஆசிரமம் ம் அல்ல டிவியெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். அதனால தான் டெய்லிக்கு நாடகம் தவறாத ஒரு இந்த வீட்டில் நாடகம். என்ன திமிரு கொண்டு போய் பேசிக்கிற திமிரு. ம் இங்கே பாருங்கத்த, நான் ஒன்றும் தேவையில்லாதெல்லாம் பேசலை. ம் எப்போ பாரு எனக்கு என்னென்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க, இத்தனை வருஷம் என்னை வச்சு கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பெல்லாம் நீங்கள் கேட்க வரல, இன்னைக்கு என்னமோ அக்கா பொத்துக்கிட்டு வந்துட்டீங்களா பொத்துக்கிட்டு. ம் இவ வந்ததும் வராது என் அப்பா ஆத்தாளுக்கு போன போடுவான்றா, என்ன நடந்துச்சுன்னு கேட்காம ம் என்ன நினச்சிக்கிட்டு பேசுறீங்க எல்லாம் வந்துவிட்டு? இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு நீங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிடுவீங்க பார்த்துக்குங்க. நானும் அந்த பொம்பளை தான் இந்த வீட்டில் இருக்கணும். ம் யார் இருக்கணுன்றதை உங்கள் மவனே வரட்டும், நல்லா முடிவு பண்ணட்டும். என்னமோ ரத்து வெட்டுறாங்களாமா ரத்து ரெண்டு புள்ள பெற்றதுக்கு அப்புறம். இந்த புள்ளைய பத்துக்கிட்டா உனக்கு என்னடி? ம் என்னம்மா அந்த புள்ளைய பட்டுப்புட்டோம் புள்ளைய பட்டுப்புட்டா யார் பக்கல புள்ள இந்த ஊரில் உலகத்தில்? ம் புள்ளைய பட்டுப்புட்டா யாரும் உன் புருஷனை விட்டுட்டு போவல வரல. ம் என்னம்மா இவ பேசுகிறா பேச்சு? இங்கே பாருட்டி, நீ எம்மா திமிரு என்கிட்ட வாய் அடிக்கிற, அப்போ என் தங்காச்சிக்காரிக்கிட்ட என்ன நான் பேச்சு பண்ணியிருப்ப? ம் எப்படியாப்பட்ட வேட்டெல்லாம் பேசியிருப்ப? ஏட்டி அப்படி நட்டி அவ? ம் ஏட்டி நாங்கள் நீ அக்கா தங்கச்சியோட ஏழு பேர் டீ என் கூட போடுற அண்ணன் மாறு தம்பி மாறு எட்டு பேர் டீ. ம் ஏழு எட்டு எத்தனை பேர் நாடி இல்லை நாடி இல்லைன்னு சொல்றியவன் வாயில் வசம்ப வச்சு டேக்கே கொல்லிக்கட்டையை வச்சு அழுட்ட. ம் எம்மா திமிரு இருக்கும் திமிரு. இங்கே பார்ட்டி அம்சா வேடிக்கை பார்த்துக்கிட்டு அழுவுறதுக்கு நம்ம ஒன்றும் அந்த காலத்து பொம்பளை இல்லை போன போட்டுட்டே அப்பா ஆட்டாளுக்கு. எம்மா திமுறை பாரு திமுறை. இங்கே பாருங்க, எந்த சண்டையாக இருந்தாலும் இங்கே தான் நடக்குது. தேவையில்லாம எங்கள் அப்பா அம்மாக்கெல்லாம் போன போட்டு ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிறவளை வச்சுக்காதீங்க. வந்தீங்கன்னா உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு போங்க. தங்கச்சி விசாரிச்சமா போனமானு இருக்கிற வேலையை பாருங்க. ஏன் வீட்டில் நடக்கிற கதையில நீங்கள் தலையிடாதீங்க. அடியே என் சக்காலத்தி மவ சக்காலத்தி, ம் நானும் உனக்கு போனா போகுது அண்ணி அண்ணின்னு சொல்லி மரியாதை கொடுத்தா ம் நீ அண்ணி இல்லாட்டி பண்ணி சென பண்ணி நல்லா தின்னுப்புட்டு ம் வீட்டில் இருந்துக்கிட்டு கொழுத்து போய் எங்கள் ஆத்தாலேயே கேள்வி கேட்குற. இப்போ எங்கள் ஆத்தாளுக்கு பறிஞ்சு பேச வந்த பெரிய ஆத்தாலையும் கேள்வி கேட்குறியா? உன்னால சும்மா விடக்கூடாது டீ. உன்னை பார்க்கறதுக்கு ம் பேனா போகுது வாயால் பேசுவோம்ட்டு பார்த்தாக்கா நீ கையால் பேச வைக்கிறிய. போட்டு அட்டி பெரியமா இவள பெரிய நகை வாங்கிட்டு வந்துட்டாலாம் நகை. இந்த நகையை வச்சுக்கிட்டு என் ஆத்தால எம்மா கேள்வி கேட்குற? இன்னையோட போடி உன் அப்பா ஆத்தா வீட்டுக்கு போடு பெரியம்மா நல்லா. ஐயோ ஆமா, ஐயோ வலிக்குது. எட்டி எ தொம்ப உடுட்டி என்னைய. இங்க பாரு, இங்க பாரு, உன்னை பெரிய மாமியார்னு பாக்குறேன் பாத்துக்க. என்னைய போட்டு அடிக்கிறிய? உனக்கு கறிச்சோறு மீன் சோறுன்னு போட்டு போட்டு கொடுத்த என்னைய போட்டு இம்மா அடி அடிக்கிறிய. ஐயோ கடவுளே வலிக்குதே. ஐயோ அம்மா அம்மா, ஐயோ அந்த பொம்பளைய வாயால கேள்வி கேட்டதுக்கு இம்மா அடி அடிக்கிறாள் என்னைய ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ஐயோ அம்மா அப்பா, ஐயோ வலிக்குது விடுங்கட்டி. போடு பெரியம்மான்றனல்ல, என்ன செத்தவன் கையில வெத்தலை குத்த மாரி என்ன இப்படி அடிக்கிற? போட்டு அட்டின்றான் அட்டி. இனிமே இவளுக்கு வாயை வரக்கூடாது பாத்துக்க. ஏட்டி இவளை நல்லா அடிச்சு துவைச்சு போட்டுட்டு தாண்டி இவளை பஞ்சாயத்துக்கு இழுத்துட்டு போகணும். ப போன போடுட்டி, அடிச்சது போதும். ஆத்தா அப்பனுக்கு போன போடு. அம்மா.
ஐயோ, அவ சொன்ன வார்த்தை எனக்கு மனசே வலிக்குதுக்கா. இந்த இதயத்தில் அடைப்பு வந்துருச்சு பொறுக்க, மாரடைப்பு வந்த மாதிரி இருக்குடாக்கா. இந்த நிலமையிலே எனக்கு இந்த நிலமையா? நான் இம்மா பணம் காசு வச்சிருந்தும் எனக்கு இந்த நிலமையாக்கா? என்னால் தாங்க முடியலையே. ஐயோ கடவுளே.
ஐயோ, ரெண்டு பேரும் சேர்ந்து பொழந்து கட்டிட்டாலுவல, வலி தாங்க முடியலையே. பத்தாயிரத்துக்கு வர என் அப்பா ஆத்தாளுக்கு வேற போன போடுவாளுவ. இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. இந்த நகை எடுத்துட்டு வந்து பேசாம உள்ள வச்சுட்டு செவனோன்னு நம்ம வேலையை பார்த்துருந்தோம்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. இன்னைக்கு என்னென்ன நடக்க போதோ இனிமே.
எம்மா ம்
நல்லா தானே திங்கிற, நாங்களே வெளியூர்ல கிடக்குறோம், நீ எப்படி இருக்கிற ஏதா இருக்கிறேன்னு நாங்கள் இதை எதர்ச்சியா வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி கொள்ளையா இருக்கு. இந்த மாதிரி தான் உன்னை எப்போ பார்த்தாலும் இவ அடிச்சு அடிச்சு கொலை பண்றா போல் இருக்கு. சரி வந்து உக்காரு முதல்ல, அப்புறம் என்ன பண்றதுன்னு
தீர்மானிச்சுக்கோ. இவளை இவளை இருக்கு இவளை. டாட்டி அவள் ஆட்டக்காரி இருக்கிறாள் அந்த மொட்டை செருக்கி, அவளுக்கும் அந்த அழகி செருக்கிக்கும் அவள் அப்பங்காரனுக்கும் போன போடு சீக்கிரமா. ம் தாலி கட்டுற அன்னைக்கு என்னமோ குய்யாலம் முய்யாலம் அடிச்சுப்புட்டு நம்ம வீட்டை இன்னைக்கு ம் சிரிப்பா சிரிக்க வைக்கிறா. சிரிப்பா சிரிப்ப ம் என்னமோ முப்பது பவுன் உலகத்தில் இல்லாத முப்பது பவுன் கொண்டு வந்துட்டுட்டாலாம். அதுக்குன்னு இவ காலில் எல்லாம் பட்டு கிடக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அப்படின்னு நம்ம சொல்லி என்னன்னு வர வளர்ப்போம். வா போன எடு, போன பண்ணு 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 ஃபஸ்ட்டு.
அம்மா அழாத அழாத, போன போட்டு ஆத்தால வர வச்சு இதுக்கு ஒரு முடிவு கட்டி விட்டுருவோம் இருமா.
ம் எப்படி போட்டா இந்த கோலத்தை? நல்லா அழகாக போட்டுக்கிறா. ம் ஏன் மருமவளாச்ச நம்மளே கோலத்தில் எம்மோ தேர்ச்சி பெற்று இருக்கிறோம். ம் நல்லா சூப்பராக தான் போட்டிருக்கிறா. இருக்கட்டும் இருக்கட்டும், அப்போ வீட்டுக்கு நல்ல தெய்வங்கள் வரும். எக்கா எக்கா என்னக்கா நேற்றுலேருந்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறோம். ம் என்னென்னமோ பண்ணுறீங்க. வாசனை நல்லா சன்னல் வழியாக வெறும் நெய் வாடையும் பால் வாடையும் அடிக்குது. ம் என்னன்னு ஒரு உண்டானூர் அவ கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கூப்பிட மாட்டேங்கிறீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? நான் தான் நேற்று சொன்னேனாக்கா நான் எதுவும் சொல்லவும் இல்லை சொல்லவும் மாட்டேன்னு. ம் எந்த சிரிக்கும் அவளை போய் சொன்னதுக்கு என்ன என்னக்கா கேள்வி கேட்குற? ம் ஏக்கா உன் கேள்வி கேட்கட்டும்டா, நாலு கேள்வி நேராக கேட்டுரு. இந்த சன்னல் வழியாக சாட்சி வழியாலாம் கேட்டாக்கா எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கும் தெரியுமா? ம் இந்த கோலத்தை ரொம்ப நேரம் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? ம் ரொம்ப நாள் கோலம் போட்டு நான் பாட்டுடே இல்லை, கிறுக்கு கிறுக்கு கிடக்கும். இன்னைக்கு நான் கோலம் அற்புதமாக போட்டிருக்கிறாங்க. ஓஹோ அரட்டம் பாட்டுக்கிட்டு நிற்கிறியே. பட் எனக்கு உங்ககிட்ட பேசவே விருப்பம் இல்லை பாட்டுக்க சும்மா. ம் உன்னை நான் நம்பிட்டானா நான் வெளிநாட்டுக்கு கூட்டுக்கிட்டு போனேன். அங்கே போய் அத்தனை கடை நடந்த கடை அத்தனையும் சொல்லி ஊரெல்லாம் சிரிக்கிட்டு எங்கள் கடை. ம் இன்னும் என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. நான் யாருக்கிட்ட சொன்னேன்னு சொல்லி போய் கேட்பாங்களே என்னைய. ம் இருக்கட்டும் இருக்கட்டும், நீ தான் சொல்லலைல்ல, நான் கண்டுபிடிச்சிக்கிறேன் கண்டுபிடிச்சிக்கிறேன் இருக்கட்டும். கண்டுபிடிச்சோம்னா வீட்டோட கொளுத்திட மாட்டோம் கொளுட்டு.
எத்த இங்க பாருங்க அத்தை. ம் மாலினி ஒரே கோகோன்னு அழுவுறால கதறால போனுல. ம் என்னம்மா அந்த ரெண்டு அம்மாங்களும் போன போட்டு ம் பத்தாயிரத்துக்கு அவன் நாத்தனா வர வந்திருக்கிறா போல இருக்கு. ம் போன போட்டு உன் மாமியா கையில கூட போன முதல்ல நீனு ம் அப்படின்னு சொல்றாங்களா கோவத்துல என்னன்னு தெரியல அத்தை.
ஐயோ என்ன பண்ணி வச்சானோ தெரியல ஏட்டியா. ஆ இந்த மாலினி என்னட்ட பண்ணி தொலைச்சாலும் சரி, ஏற்கனவே சண்டை வாங்கிட்டு இருந்தா நம்ம பாண்டியன் போன போட்டு போது அதுலேருந்து இப்போ வரைக்கும் நடந்துருக்குமோ சண்டை. ஏட்டியா ம் என்ன நடந்ததோ சொல்லி எதுக்கு இவ்வளோ வர போன் போடுற ஆளுவல? ம் ஏட்டி இந்த போனை குருட்டி பேசுகிறேன் என்னன்னு கேட்போம்.
ஐயோ அத்தை, இந்த போன்ல தான் சத்தம் கேட்காத, நான் பிடிச்சாதான் கேட்கும். இருங்கத வரேன்.
ஏட்டி அவுட்டு ஸ்பீக்கரில் போட்டுட்டி ஏற்கனவே காதில் கேட்க மாட்டேங்குது என்னன்னு தெரியலையே.
நம்ம வண்டருக்கு நமக்கு நல்ல வேட்டை இன்னைக்கு. என்னம்மா அவன் மவக்காரி வீட்டில் சண்டை போடுறக்கு, அதான் அவ்வளோ சம்மண்டி ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணுறாளோ போடுறக்கு. என்ன மொட்டைக்கு ஒரே அரண்டு போய் நிற்கிறாளா? ஹலோ ஹலோ, சொல்லுங்க சம்மந்தி, ஏன் நல்லா இருக்கீங்களா? ஆஹா, என்ன உங்கள் அக்கா சத்தமும் கேட்குது? பெரிய சம்மந்தி நல்லா இருக்கிறாங்களா? சரி சரி. ம், என்ன இந்த நேரத்தில் போனை போட்டிருக்கிறீங்க? ஒன்றும் புரியலையே. அங்கே வரைய அம்மாவா அழுவுற சத்தம் கேட்குது. அடி வாடி என் திருட்டு மவளுகளா. ம், ஏட்டி நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு பொ- பொம்பளைய பொ- பொண்ணை கட்டி கொடுக்குறன்ற பேரில் கட்டி கொடுத்து என் வீட்டு நாஸ்தி பண்ணி விட்டீங்களாட்டி குடும்பத்தோட சேர்ந்து வந்து. ம், ஒழுங்காக வந்து இட்டுக்கிட்டு உன் மவளை இட்டுக்கிட்டு ஊர் பஞ்சாயத்தில் கரெக்டு விட்டு விடுறான். ம், இட்டுக்கிட்டு போடி. ம், ஒன்றை மாதிரி உன் மவளை வளர்த்து வச்சு இங்கே உரட்டி ஒட்ட விடாத அளவுக்கு. ம், என்ன கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் சேர்க்குறன்றால ஒன்றை கொண்டு போய் உன் மவனும் சேட்டா உனக்கு எப்படி இருக்கும்? அட எடுபட்ட செரிக்குவளா. ம், பொண்ணு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு பேயை தள்ளி வச்சுக்கிறீங்களே, எங்கள் தலையில் கட்டி வச்சுக்கிறீங்களே.
அட்டி இங்கே பாருட்டி, இவ வர நிற்கிறாட்டி. அட்டி என்ன அவுட்டு சிப்பிக்கிற ஆப்பர் பா மண்ணுட்டி. அட்டி ஐயோ, என்ன நம்ம பேசுகிறாள்? ம், சம்மண்டி கறி என்னென்னமோ பேசுறாள், அவுட்டு சிப்பிக்கிற ஆப்பன்னு இவன் ஊர் ஃபுல்லாக சொல்லி வாட்டி. அட்டியே பண்ணி தத்த என்ன அதை இப்படி கழுவி கழுவி ஊத்துறாங்களே? என்ன பண்ணி தொலைச்சானு தெரியலையே உங்க மாவன். ஏற்கனவே வாய் பத்து வாய் அவளுக்கு.
ஐயோ, என்னக்கா என்னக்கா உன் சம்மந்தி காரி இப்படி மரியாதை கட்டு பேசுகிறாளோடா? ஐயோ ஐயா, என்னக்கா இது உனக்கு இப்படி வந்த சோதனை?